வணக்கம். உங்கள் பனையேறி கன்னிகாபுரி ஸ்ரீ பத்ரகாளியம்மன் கோயில் திருவிழாவை முன்னிட்டு நூற்றி எட்டு திருவிளக்கு பூஜை ஏகபோகமாக நடைபெற்றது.
சொல்லுங்க. ஆத்தாளே எங்கள் ஆத்தாளே எங்கள் அபிராமவல்லியே, அபிராமவல்லியே, அண்டமெல்லாம் பூத்தாளே, அண்டமெல்லாம் பூத்தாளே, மாதுளம்பூ நிறத்தாளே, மாதுளம்பூ நிறத்தாளே, புவியடங்க காத்தாளே, புவியடங்க காத்தாளே, அங்கையில் பாசாங்குசமும், அங்கையில் பாசாங்குசமும், கரும்பு வில்லும் சேர்த்தாளே, கரும்பு வில்லும் சேர்த்தாளே, கண்ணியை தொழுவார்க்கு, முக்கண்ணியை தொழுவார்க்கு, ஒரு தீங்கும் இல்லையே, ஒரு தீங்கும் இல்லையே. எல்லாம் திருவிழாவுக்கு கும்பிட்டுட்டு ஒரு வெத்தலைய பாதத்துல வச்சு குங்கும அர்ச்சனை பண்ணணும்.
யாரு? எதுக்கு?
ஓம் இச்சா சக்தியே நம. ஓம் கிரியா சக்தியே நம. ஓம் சர்வஸ்வரூபிண்யே நம. ஓம் ஜோதி லட்சுமியே நம. ஓம் தீபலட்சுமியே நம. ஓம் மகாலட்சுமியே நம. ஓம் தனலட்சுமியே நம. ஓம் தானியலட்சுமியே நம. ஓம் தைரியலட்சுமியே நம. ஓம் வீரலட்சுமியே நம. ஓம் விஜயலட்சுமியே நம. ஓம் வித்யாலட்சுமியே நம. ஓம் ஜெயலட்சுமியே நம. ஓம் வரலட்சுமியே நம. ஓம் கஜலட்சுமியே நம. ஓம் காமவல்லியே நம. ஓம் காமாட்சி சுந்தரியே நம. ஓம் சுபலட்சுமியே நம. ஓம் ராஜலட்சுமியே நம. ஓம் கிரகலட்சுமியே நம. ஓம் சித்தலட்சுமியே நம. ஓம் சீதாலட்சுமியே நம.
அக்கினி சட்டி தூக்கி ஆடி வாரா, தேடி வாரா மாறு தேடி வாரா, தீச்சட்டியை கொண்டல்லவோ தேடி வாரா. நல்ல மழை பெஞ்சி நாடு செழிக்க, இந்த நஞ்சை புஞ்சைகள் வழங்கி எங்கும் ஜொலிக்க. நல்ல மழை பெஞ்சி நாடு செழிக்க, இந்த நஞ்சை புஞ்சைகள் விளங்கி எங்கும் ஜொலிக்க. கொள்ளடம் அந்த கொள்ளடம் காவேரியும் பொங்கி கொளிக்க, இப்ப குறையின்றி யாவரும் சும்மா பிழைக்க, இங்க சு குறையின்றி யாவரும் சுகமா பிழைக்க. ஆடிவாரா மாறி ஆடிவாரா, அக்கினி சட்டி தூக்கி ஆடிவாரா, தேடி வாரா மாறி தேடி வாரா, தீச்சட்டியை கொண்டல்லவோ தேடி வாரா. வாரா மாறி ஆடி வாரா, அக்கினி சட்டி தூக்கி ஆடி வாரா, தேடி வாரா மாறி தேடி வாரா, தீச்சட்டியை கொண்டல்லவோ தேடி வாரா. திங்களில் ஜோதினி தினகரன் ஜோதினி, அங்கியில் ஜோதினி அனைத்திலும் ஜோதினி, எங்கள் ஜோதினி ஈஸ்வரா ஜோதினி, கங்கிலா ஜோதினி, கற்பூர ஜோதியே. அப்படியே அந்த சூலத்தை தூக்கி அம்மன் நேரா காட்டுங்க. அப்புறம் உங்களை நீங்களே சுத்தி வர்ற மாதிரி இருக்கும். அதனால சேலையெல்லாம் நான் பத்திரமா வச்சுக்கோங்க. இப்போ உங்களை நீங்களே சுத்தி இந்த மூணு டைம் சுத்தணும், சரியா? கை தட்டிக்கிட்டே சுத்தணும். ஜெய் ஜெய் தேவி, ஜெய் ஸ்ரீ தேவி, ஜெய் ஜெய் தேவி, ஜெய் ஸ்ரீ தேவி, ஜெய் ஜெய் தேவி, ஜெய் ஸ்ரீ தேவி.